திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. கடவுளை வழிபடுறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அவரை வழிபடணும் அப்படிங்கும்போது எண்ணற்ற தடைகள், நிறைய பிரச்சனைகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் ஆரம்ப காலகட்டத்திலே வரும். அதுலேயும் சிவபெருமானை வழிபட வேண்டும் என்றால் வராத இடைஞ்சல்களே இருக்காது. எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம வந்தாகணும். இப்போ நிறைய கஷ்டம் வருது, நிறைய துன்பம் வருது அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் உண்மையாலுமே வந்துட்டு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது. இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் எப்பொழுதுமே ஜபித்து கொண்டிருப்பவர்களுக்கு துன்பமும் கிடையாது, கஷ்டமும் கிடையாது அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். வாழ்க்கையில் பிரச்சனை வந்து நம்மால் தான் வருகிறது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கை ஒரு வெளிச்சமாக இருக்கும். இப்போ அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையை உண்டாக்குறாங்களா வழிபாட்டில் அப்படின்னா கிடையாது. அவங்க என்ன நினைப்பாங்களோ ஏது நினைப்பாங்களோ அப்படின்னு நம்ம மனசுக்குள்ளேயே நிறைய போட்டு புழுங்கிக்கிட்டு நம்மளை நம்ம ஒரு விதமாக கற்பனை செய்து கொள்வதன் காரணமாகத்தான் நம் வழிபாட்டிற்கு தடை வருகிறது, இன்னல்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் நம் மனதிலே தோன்றிவிடுகிறது. அதனைத் தொடர்ந்து நாம் கஷ்டப்படுகின்றோம், துன்பப்படுகின்றோம் என்ற எண்ணத்திற்கு ஆட்பட்டு விடுகின்றோம். உண்மையாகவே சொல்ல போனால் உண்மையாகவே சொல்ல போனால் இந்த நவ கிரகங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சபூதங்களும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும், பஞ்சாட்சர மந்திரத்தை மனதில் நிறுத்தி ஜபித்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த நவகிரகங்களும் சரி, இந்த பஞ்சபூதங்களும் சரி, உங்களுக்கு இட்ட கட்டளை, நீங்கள் இட்ட கட்டளை ஏற்று நடத்துவார்கள். ரொம்ப ஒரு உணர்வு பூர்வமான அனுபவபூர்வமான உண்மை அப்படின்னே நம்ம சொல்லலாம். எந்த கிரகமாயினும் சரி, அது ஈசனுக்கு அடிபணிந்ததுதான். பஞ்சபூதங்களாயினும் சரி, அதற்கு தலைவன் நாம் பரமேஸ்வரன் மட்டும்தான். அப்படிங்கும்போது எந்த இடத்துல துன்பம் வந்தாலும் சரி, பஞ்சபூதங்களே உங்களை எதிர்த்து நின்றாலும் சரி, நவகிரகங்கள் உங்களுக்கு எதிராக நின்றாலும் சரி, பரமேஸ்வரனின் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்னால் போதும் உங்கள் கட்டளையை நிறைவேற்றக்கூடியவர்களாக அந்த நவகிரகங்களும் பஞ்சபூதங்களும் இருப்பார்கள் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே கொள்ள தேவையில்லை. உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது சிவன். அதுதான் இந்த இடத்துல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது. சிவனை அங்கெங்கெல்லாம் தேட வேண்டாம். உங்களுக்குள்ள உயிரா இருக்கிறது யார் அப்படின்னா சிவபெருமான். எந்தவித கஷ்டங்கள் வந்தாலும், எல்லாத்தையும் மீறி உங்களுக்கு துன்பம் வந்தாலும் சரி, உன்னுள் உயிராக இருக்கின்ற இறைவனை ஈசனை மனதில் நினைத்து கொண்டால் போதும், கை கொடுத்தி தூக்கி விட்டுருவார். அந்த நிலைமையிலிருந்து உங்களை மெதுவாக அழகா வெளியே கொண்டு வந்துருவார். எப்படி அங்கிருந்து நம்ம வெளியே வந்தோம் அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. ஆனால் அந்த இன்னல், இடைஞ்சல், கஷ்டம் எல்லாத்திலிருந்து நம்ம அழகா வெளியே வந்திருப்போம்.
அது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன்னா அது கடவுள் வழிபாட்டால் மட்டும் சாதிக்க முடிஞ்சது. இந்த உலகத்தில் ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குதுன்னே தெரியாத சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும். நம்ம உடல்ல ஓடக்கூடிய ரத்தமாக இருக்கட்டும், நாம் விடக்கூடிய மூச்சாக இருக்கட்டும், நரம்புகள் இயக்கமாக இருக்கட்டும், மூளை இயக்கமாக இருக்கட்டும், எதுவும் நம்மை கேட்டுவிட்டாலும் நடைபெறுவதில்லை. அது அதற்கிட்ட கட்டளை போல அது பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கின்றது. அப்படி நடந்து கொண்டே இருக்கின்ற சில விஷயங்களிலே நாம் கட்டுப்பாட்டுக்குள் வர வேண்டும் என்றால் அந்த பரமேஸ்வரனின் அந்த அருள் நமக்கு தேவை. கண்டிப்பாக அதை நம்ம கண் பார்வையில கொண்டு வர முடியும். நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயத்தையும் கொண்டு வரலாம். ஆனால் அதற்கு இந்த இறைவனின் ஆசி அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. இப்போ இறைவனை உணர வேண்டும் என்ற ஒரு எண்ணம் நமக்கு வருகிறது என்றாலும் அந்த உணர்வையும் கொடுத்தது யாராகத்தான் இருப்பார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருப்பார். சிவனை பற்றி நீ நினைக்கணும் அப்படின்னாலே அதற்கான அந்த எண்ணத்தை உண்டாக்குவது சிவபெருமானாகத்தான் இருக்கின்றார். சிவனை வணங்க வேண்டும் என்ற எண்ணம் வருகிறது அப்படின்னா அந்த வணங்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்கு கொடுத்தது சிவனாகத்தான் இருப்பார். இல்லை என்றால் நீ அந்த அரும்பெரும் சக்தியை பற்றி யோசிக்கவே மாட்டாய். அதை யோசிக்க வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள் வரவே வராது. ஏன்னா இந்த உலகத்தில் நிறைய பேர்த்த பார்க்குறோம்ல, எத்தனை பேர் சிவபெருமானை வழிபடுறாங்க அப்படின்னா எண்ணிலடங்கா பேர் வழிபட்டாலும் கூட அத்தனை பேத்துக்கும் கிடைத்த அரும்பெரும் வாக்கியம் அப்படின்னா அது வழிபடுதல். அந்த வழிபடுதல் அந்த விஷயத்தை நமக்கு கொடுத்தது யார் அப்படின்னு பார்த்தா சிவனாகத்தான் இருப்பார். அதை தான் சொல்றது, ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்குங்க. உன்னுள் உயிராக இருப்பவர் இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி அதை இயக்கக்கூடிய பேராற்றலாக இருக்கின்றார். அந்த உன்னுள் இருக்கக்கூடிய அந்த உயிராக விளங்கக்கூடிய அரும்பெரும் சக்தியாம் சிவபெருமானை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டாலே அது சிவபெருமான் காட்டிய கருணை பார்வை உங்கள் மீது. உங்கள் மீது இறைவன் காட்டிய கருணை பார்வையின் காரணமாகத்தான் உன்னுள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்திருக்கிறது. அப்படிங்கும்போது அவர் எவ்வளவு பெரிய கருணை ஆளராக இருக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க. தினம் தினம் நன்றி சொல்ல வேண்டும். ஒவ்வொரு நாளும் அற்புதமாக கழிகிறது. ஒவ்வொரு நாளும் அற்புதமானதாக நமக்கு வடிவமைத்து தந்திருக்கின்றார். ஆனால் அதில் தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்களை வைத்துக் கொள்ளும் பொழுது நாமே அந்த வாழ்க்கையை சூனியமாக்கி கொள்கின்றோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோன்னா தினம் தினம் வாழும் வாழ்க்கை இறைவனை மட்டுமே நினைத்து இந்த உலகத்தில் இந்த ஒரு அற்புத நாளை நமக்கு கொடுத்திருக்கிறார், ஒவ்வொன்றையும் அனுபவித்து நாம் வாழ வேண்டும் என்பதற்காக இந்த உயிரையும் உடலையும் கொடுத்திருக்கின்றார். அப்படிங்கும் போது பிறருக்கு அன்பு செய்து அதன் வாயிலாக இறைவனை கண்டு உண்மையாகவே இன்பம் எது என்று உணர்ந்து அதன்படி வாழ வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை நமக்குள் ஏற்படுத்தி கொண்டோமேயானால் இந்த வாழ்க்கையானது இன்பமயமானதாக இருக்கும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் வேண்டாம். சிவாலயத்திற்கு போகிறோம், சிவனை வழிபடுறோம், அவர்கிட்ட ஏதாச்சும் கேட்கணும்னு தோணுதா உங்களுக்கு?
அவர்கிட்ட ஏன் முதல்ல கேட்கணும்? ஏன்னா இந்த பக்தி அப்படின்னு வந்துட்டாலே இப்போ இருக்க காலகட்டத்தில் இறைவனிடம் போய் ஆலயத்தில் நின்றாலும் சரி, இல்லை அமைதியாக அமர்ந்து தியானத்தில் ஈடுபட்டாலும் சரி, ஏதேனும் ஒரு விண்ணப்பத்தை வைத்துக்கொண்டு அவரிடம் ஒரு கோரிக்கையை வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தை எப்படி உண்டாச்சு, இல்லை யார் உண்டாக்கினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் தெரியலை. அது ரொம்பவே மனசு ரொம்ப குழப்பமாக இருக்குது, அவரிடம் நான் விடை கேட்கின்றேன் அப்படிங்கிறது வேற. வாழ்கின்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் அப்படின்னு எப்போ நம்ம கேட்க ஆரம்பித்தோமோ அப்போவே அந்த பக்தி அப்படிங்கிற நிலையிலிருந்து நம்ம கீழே வந்துடுவோம். அதனால தான் எப்பவுமே சொல்கிறது, எந்த ஆலயத்திற்கு போனாலும் சரி, அதுவும் குறிப்பாக நீங்கள் சிவாலயத்திற்கு போனால் கண்டிப்பாக இறைவனிடம் நீங்கள் எதுவும் வேண்ட வேண்டும் என்ற அவசியம் இல்லை, அவசியம் இல்லை. வேண்டத்தக்கதறிவோய் நீ வேண்டும் வரம் தருவோய் நீ அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம என்ன வேண்ட போகிறோங்கிறதே இறைவனுக்கு தெரியும். அப்போ உனக்கு என்ன வேண்டும் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு ரொம்ப தெளிவாகவே தெரியும். அதை நான் சொல்லி இறைவன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அப்போ அந்த இடத்துல அந்த இறைவனுக்கு என்ன மதிப்பு இருக்குது அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும் இல்லையா? அப்படிப்பட்டவர் அல்ல எம்பெருமான் ஈசன். சர்வேஸ்வரன் சகலமும் உணர்ந்தவர். இந்த பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கு தேவையானவற்றை உணர்ந்தவர். நாம் என்ன கேட்கப் போகின்றோம் என்பது கூட தெரியாதவரா? கண்டிப்பாக இல்லை. அதனினும் தாண்டி நமக்கு என்ன வேண்டுமோ, நமக்கு எது நல்லதோ, நமக்கு எதை கொடுத்தால் நல்லதாக நாம் பயன்படுத்துவோமோ, நாம் நன்றாக இருப்போமோ, அதை பார்த்து பார்த்து கொடுப்பவர் எம்பெருமான் ஈசன். அப்படி பார்த்து பார்த்து கொடுப்பதிலே எது சிறந்ததோ அதைத்தான் அவர் நமக்கு கொடுக்கின்றார். சரி, அப்படி கொடுக்கறதுல நிறைய துன்பமாக இருக்கிறதே, நிறைய கஷ்டங்கள் வருகிறதே அப்படிங்கிற அந்த கேள்வியும் பின்தொடர்ந்துதான் வரும். கண்டிப்பாக எல்லா இடத்திலும் வந்துட்டு மேடு பள்ளமே இல்லாமல் ஒரே சீராக ஒரு இடம் வந்துட்டு செல்கிறது என்றால் அது ஒரு இடத்துல கட்டுப்பாடு இல்லாத பகுதியாக சென்றுவிடும். ஒரு இடத்துல மேடும் பள்ளமா இருக்குன்னா நம்ம நிதானிச்சு போக ஆரம்பிப்போம். வாழ்க்கையில எல்லா மேடு பள்ளங்களும் வரத்தான் செய்யும், இன்பம் துன்பம் வரத்தான் செய்யும். அப்படி வரும்போது தான் அந்த உயிரானது பக்குவப்படும். உயிர் எதற்கு பக்குவப்பட வேண்டும்? ஏன்னா இன்ப துன்பம் என்று இரண்டு வேறு பகுதிகள் வந்து உள்ளன. அந்த இரண்டையும் ஒரே நோக்கில் பார்க்கக்கூடிய ஆற்றல் ஒருவனுக்கு வருகிறது அப்படிங்கும் போதுதான் அந்த மனமானது பக்குவ நிலையை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கும். பக்குவம் என்பதை அடைவதற்கு பல ஆண்டுகள் ஆனாலும் அந்த பக்குவம் என்று ஒன்று உண்டு. அதனை நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பிக்கும் போதே வாழ்க்கையோட அந்த உன்னதமான அர்த்தமானது நிறைவேற ஆரம்பிக்கின்றது. அதனால்தான் ஆங்காங்கே மேடுகளும் பள்ளங்களும் நம் வாழ்க்கையிலே ஏற்படுகின்றது. நீங்க ஏதாச்சும் ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும்னு நினைக்கிறீங்க, உங்களுக்கு வந்துட்டு ஒரு பிடிமானம் வேண்டும், அது நடக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினைத்துட்டாலுமே கூட அதை இறைவனிடம் போய் சொல்லிவிடுங்கள். நான் இதை செய்ய வேண்டும் என்று இருக்கின்றேன், நான் செய்ய போகின்றேன் என்று அவர் மீது பாரத்தை போட்டுவிட்டு, சிவபெருமான் மீது பாரத்தை போட்டுவிட்டு நீங்கள் பாட்டுக்கு அந்த செயலை செய்ய ஆரம்பித்து விடுங்கள். ஏனால் அது அவர் வழிகாட்டியது. உங்களுக்கு ஒரு எண்ணம் தோன்றுகிறது, ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் உண்டாகிவிட்டது அப்படின்னா அந்த எண்ணத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் செயல்பட ஆரம்பிக்கின்றீர்கள். அவ்வாறு செயலாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்கு தோன்றியதே சிவபெருமானால் மட்டும்தான் இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது அவரிடம் சென்று இந்த வினையை நான் ஆற்றப் போகின்றேன், நீ இட்ட கடமையை நான் செய்ய போகின்றேன், அதில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் எந்த இன்பம் வந்தாலும் எந்த துன்பம் வந்தாலும் அது உனக்கே பொறுப்பு அப்படின்ட்டு அவரிடம் ஒப்புவித்து விட்டு நாம் அச்செயலை செய்ய ஆரம்பிக்கும் போது அதற்கு உற்ற துணையாக இறைவன் அங்கே இருக்கின்றார். அந்த காரியமானது நல்ல முறையிலே நிறைவேறுவதற்கும் அதில் எந்த இடைஞ்சல்களும் வராமல் இருப்பதற்கும் அவரே காரணகர்த்தாவாக இருந்து காத்து வருவார். அப்படின்னா அதில் நீங்கள் எதுவுமே வந்துட்டு ஐயப்படவே தேவையில்லை. அவரே உங்களை நம்மளால் எளிதில் உணரதான் முடியாது. ஏன்னா தன்னை வெளிக்காட்டி கொள்ளவே மாட்டார். அவ்வளவு எளிதாக உயிர்களுக்குள் மறைந்திருக்கும் ஈசன் வந்து தன்னை வெளிக்காட்டி கொள்ளவே மாட்டார். ஆனால் ஒரு கஷ்டம்னு வரும்போது மனிதனுக்கோ அல்லது எந்த ஜீவராசிகளுக்கும் சரி, ஒரு கஷ்டம்னு வந்து அப்பா அப்படின்னு கூப்பிட்டா ஓடோடி வந்து முதலில் நிற்கக்கூடிய தெய்வம் யாராக இருப்பார் என்றால் சிவபெருமானாகத்தான் இருப்பார். ஏன்னா ஒரு குழந்தைகளுடைய வலி அப்படிங்கிறது அந்த குழந்தை கூட வந்து அந்த வலியை தாங்கிக் கொள்ளுமானால் ஈசனால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. அப்ப ஒரு இடத்துல கஷ்டம் வந்தாலும் சரி, நஷ்டம் வந்தாலும் சரி, இன்பம் அதிகமாக வந்து அப்பான்னு கூப்பிட்டாலும் சரி, அந்த இடத்துல உங்கள் கூட அந்த உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதற்கு ஒரு இறைவன் வந்து நிற்பார் அப்படின்னா அது கண்டிப்பா சிவபெருமானாகத்தான் இருப்பார். கூப்பிட்ட குரலுக்கு வரக்கூடிய தெய்வம் அப்படின்னா எம்பெருமான் சிவன். நம்ம அடிக்கடி சொல்வது உண்டு, சிவன் சிவன் என்று சொல்லிக்கொண்டே இருக்கின்றோமே, கண்டிப்பாக நம் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் சிவன் சிவன் என்று சொல்லிக்கொண்டே இருப்போம். பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருப்போம். அது வந்து அவ்வளவு சாதாரண விஷயமா அப்படின்னா எளிதாக எல்லோராலும் சொல்ல முடியாத விஷயம், நினைத்தாலும் சொல்ல முடியாத விஷயம். யார் நாவிலே இந்த சிவன் என்ற வார்த்தை வருகிறதோ, பஞ்சாட்சர மந்திரம் தொடர்ந்து வருகின்றதோ, அவரெல்லாம் பாக்கியவான்கள், அவரெல்லாம் பாக்கியவான்கள். பல்வேறு பிறவிகள் எடுத்தாலும் எல்லா பிறவிகளிலும் சிவபெருமானை நினைத்து நிறுத்து உருகி உருகி என்புனைந்து அப்படியே வந்துட்டு எல்லாமே சிவன் எல்லாமே சிவன் என்று இருந்த ஒருவரால் தான் இந்த பிறவியிலும் சிவன் என்ற நாமத்தை கூற முடியும், பஞ்சாட்சர மந்திரத்தை கூற முடிகிறது.
அதுலேயும் சிவசேவை செய்பவர்கள் இன்னும் மேலானவர்களாக கருதப்படுகிறார்கள். ஏன்னா அந்த சேவையெல்லாம் செய்வதற்கு இறைவனுடைய பாக்கியம், அவருடைய அருட்கருணையானது கண்டிப்பாக வேண்டும். அடியார்களுக்கு சேவை செய்தலாக இருக்கலாம், அல்லது சிவாலயங்களை புனரமைப்பதற்காக அவர்கள் செய்கின்ற முயற்சியாக இருக்கலாம், அல்லது புனரமைப்பவர்களாக இருக்கலாம். அந்த சிவாலயத்திலே ஒரு துரும்பு கிடைக்கிறது, அதை எடுத்து ஓரமாக போடுவதாக இருக்கலாம். அந்த சிவாலயத்தை தூய்மை செய்பவர்களாக இருக்கலாம், அல்லது சிவனை பற்றி மற்றவர்களிடம் பேசுபவர்களாக இருக்கலாம். அவரை பற்றி அந்த உயர்ந்த பெரும் கருத்துக்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்பவர்களாக இருக்கலாம். மற்றவர்கள் உள்ளத்திலே சிவபெருமானை பற்றி எண்ணத்தை தூண்டுபவர்களாக இருக்கலாம், அவரை பற்றி எண்ணத்தை உண்டாக்குபவர்களாக இருக்கலாம். இப்படி எந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைத்திருந்தாலும் அந்த வாய்ப்பு நீங்களே தேடிக்கொண்டது அன்று, மாறாக சிவபெருமான் உங்களுக்கு அருளிய வரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அவ்வரம் எவ்வாறு கிடைக்கும் என்றால், ஒவ்வொரு ஜென்மத்திலும் நாம் சிவபெருமானை நினைத்து செய்கின்ற செயல்கள், அந்த வினைகள், நாம் அர்ப்பணிப்புடன் வாழ்க்கையை நடத்தியிருப்போம் போன ஜென்மங்களிலெல்லாம். எல்லாமே அப்பந்தான் அப்படின்ட்டு அப்பன் மீது பாரத்தை போட்டுவிட்டு எது நடந்தாலும் உனக்கே அப்படின்ட்டு ஒவ்வொரு நொடிப்பொழுதும் நம் வாழ்க்கையை நடத்தியிருப்போம். சாகும் தருவாயிலும் கூட சிவன் என்ற நாமத்தை, சிவன் என்ற மந்திரத்தை, பஞ்சாட்சர மந்திரத்தை மட்டுமே உச்சரிப்பவர்களால் மட்டுமே அடுத்த ஜென்மம் என்று ஒன்று இருந்தாலும் அந்த ஜென்மத்திலே சிவபெருமானுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அருகதையை பெற்றவர்களாக அவர்கள் பிறந்திருப்பார்கள். அல்லது சிவாலயங்களிலே அந்த உழவாரப் பணிகளை செய்வதற்கான அருகதையை அவர்கள் பெற்றிருப்பார்கள். அல்லது சிவசேவை செய்யக்கூடிய அந்த உயரிய தகுதியை பெற்றவர்களாக அவர்கள் இப்பொழுது இருந்து கொண்டிருப்பார்கள். மற்றவர்கள் யாவரும் இந்த பிறவியிலாவது ஈசனின் திருநாமத்தை சொல்லி பிற்கால வாழ்க்கைக்கு ஒளியை ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் நாம் கேட்டுக்கொள்கின்றோம். ஓம் நம சிவாய.